11 மருத்துவக் கல்லூரிகள், 11 மருத்துவக் கல்லூரிகள் கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு. யார் பெற்று தந்தார்கள்? கொடுத்தது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பெற்று தந்தது அண்ணன் தம்பி விஜயபாஸ்கர் அவர்கள். சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது 11 மருத்துவக் கல்லூரி. இதை யாராலும் மறுக்க முடியுமா? யாராவது மறுக்க முடியுமா? அன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தது யார்? அன்புக்குரிய விஜயபாஸ்கர் அவர்கள். 11 மருத்துவக் கல்லூரிகள் பெற்று தந்தது நமது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அமைச்சராக இருந்தது தம்பி விஜயபாஸ்கர் அவர்கள். இதெல்லாம் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய கட்சி, மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய கூட்டணி. ஒன்றும் தரல, மத்திய அரசு ஒன்றும் தரல, ஒன்றும் தரலன்னு சொல்றாங்க. 14 கோடியே 80 லட்சம் ரூபாய் தமிழ்நாட்டிற்கு கொடுத்தது பாரத நரேந்திர மோடி அவர்கள். அதில் வாங்கி தந்தது மதிப்புக்குரிய பாதி வாங்கி தந்தது அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.